Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் கவலைகள் தீரும். இந்த சாயப்பா சொல்வதை கேள். ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்வாய் என் செல்லமே. இது உனக்காக பலிக்கப் போகும் வார்த்தைகள். நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்பவர்களுக்கு எந்த துன்பமும் அவர்களை நெருங்காது. நான் சொல்வது உண்மைதானே? நீ எப்போதும் மற்றவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய் என் செல்லமே. ஆனால் அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த துன்பமும் நேராது. இதுவும் உண்மைதான். மற்றவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். உன் நல்ல மனதிற்கு உனக்கு எப்போதும் சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் மகிழ்ச்சிக்கு நான் பொறுப்பு. நீ உன் கவலைகளை மறந்துவிடு. யாரை பற்றியும் நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றி மட்டுமே யோசித்து செயல்படு. எப்பொழுதுமா உன்னையும் உன் குடும்பத்தை மட்டுமே யோசனை செய். உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சி பயந்து வாழ்க்கையை நீயே நரகமாக்கிக் கொள்ளாதே. எந்த அளவுக்கு யாருக்கு விட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டுமே விட்டு கொடு. எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட்டு ஏமாளியாக நீ வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். எப்போதும் உனக்கான தேவைகளை நீ சமாளித்துக்கொள். உன் மனதில் உள்ள வேதனைகள் அத்தனையும் படிப்படியாக தீர்ந்து நிம்மதி கிடைக்கப் போகிறது. உன் நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பாகும் நேரம்தான் இது. என் செல்ல பிள்ளையே, நீ செல்ல குழந்தை, நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் தானாக உன்னை தேடி வரும். நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். தைரியமாக மட்டும் இரு, பொறுமையாக மட்டும் இரு, நிம்மதியாக மட்டும் இரு. எல்லாவற்றையும் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதே என்னுடைய வேலை அல்லவா? யாரை பார்த்தும் பயந்து நடுங்காதே, ஓடி ஒளியாதே. எல்லாவற்றையும் தைரியத்தோடு எதிர்கொள். எல்லாம் உனக்கு சாதகமாகவே அமையும். எந்த பிரச்சனையும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. நீ எதிர்பார்த்தவை நிச்சயமாக உன் கைக்கு வந்து சேரும். உன் தேவைகள் நிச்சயம் நிறைவேறும். உன் ஆசைகள், உன் கனவுகள் ஒவ்வொன்றும் உன் சாயப்பா நிறைவேற்றி தரப்போவது நிச்சயம்.
தடைகளை அகற்றிடு, தைரியமாக முன்னேறு, துணிந்து எதையும் செய். உன்னுடைய கஷ்டகாலங்கள் எல்லாம் கடந்து போகப் போகிறது. புது அத்தியாயம் ஆரம்பித்து விட்டாய் என் செல்லமே. கவலைப்படாதே. பழைய பிரச்சனைகளை எண்ணி எண்ணி உன் மனதை கஷ்டப்படுத்தி கொள்ளாதே. உனக்கான சந்தோஷம் வந்துவிட்டதல்லவா? தைரியமாக இரு. கடந்து சென்றவை எல்லாம் போனதாகவே இருக்கட்டும். நடப்பவை இனி நல்லதாகவே இருக்கும். அதை நினைத்து பெருமையாக பொறுமையாக இரு. வரும் நாட்களை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படும். யாராலும் உன் நிம்மதியை கெடுக்க முடியாது. உன் சந்தோஷத்தை பறித்து கொள்ளவும் முடியாது. கவலைப்படாதே என் செல்லமே. உன் மனதை பாதித்த எந்த விஷயத்தை பற்றியும் அதையே நினைத்து நினைத்து திரும்ப திரும்ப யோசித்து உன் நிம்மதியை தொலைத்து விடாதே என்று நான் பலமுறை உன்னிடத்தில் கூறியிருக்கிறேன். அதையெல்லாம் விட்டுவிட்டு நிம்மதியாக இருக்க கற்றுக்கொள். ஏனென்றால் உனக்கு வேண்டாத சிந்தனைகளும் வேண்டாத எண்ணங்களையும் தூக்கி எறிந்துவிடு. அவர்களை நினைத்து நினைத்து உன் மனதை போட்டு வாட்டி வதைத்து இப்பொழுது நீ நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த பிரச்சனைகளை தூக்கி எறிந்துவிடு. உன் சந்தோஷத்தை கெடுத்தவர்கள் நிச்சயம் அதற்கான தண்டனையை அனுபவிப்பார்கள். அதையெல்லாம் இந்த சாய்பாபாவின் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நான் கொடுத்து கொள்கிறேன். நீ என்னுடைய செல்ல பிள்ளை, என்னுடைய செல்ல துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ மன நிம்மதியுடன் இரு. நிச்சயமாக உன் கண்ணீரை நான் துடைத்து விடுவேன். உனக்கு துரோகம் செய்தவர்கள் செய்பவர்கள் எல்லாம் காணாமல் போய் விடுவார்கள். சீக்கிரம் இதிலிருந்து வெளியே வந்து விடுவாய். ஆம் செல்லமே, புதிதாக ஒரு வாழ்க்கையை உனக்கு காத்திருக்கிறது. அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாய் என் செல்லமே. அதைத்தான் சொன்னேன், உனக்கு மகிழ்ச்சியான செய்தி இதோ காத்திருக்கிறது என்று. உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து மங்களகரமான செய்தி, மகிழ்ச்சிகரமான செய்தி அடுத்தடுத்து வர இருக்கிறது என் செல்லமே. அதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிராகரித்து விடாதே. ஏனென்றால் நான் நீ நினைத்த வாழ்க்கையை நிறைவேற்றி தரத்தான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நீயோ நாளை என்ன நடக்கப் போகிறதோ என்று நினைத்து நினைத்து பயந்து கொண்டிருக்கிறாய். பயப்பட வேண்டாம். உன் சாய்பாபாவின் கரத்தை இறுக பற்றிக்கொள். உன்னை ஒருபோதும் கஷ்டத்தில் விடமாட்டேன். நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. ஆகவே நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் இருமனதாக செய்ய வேண்டாம். அதில் முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நினைத்து நீ ஏன் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? உனக்கு தேவையில்லை என்பதால் தான் உன்னை விட்டு விலகி போய்விட்டார்களே. அவர்களையே ஏன் மனதில் வைத்துக்கொண்டு உன் மனதை ரணமாக்கி வைத்திருக்கிறாய்?
உனக்கு எது நல்லதோ அது மட்டுமே உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். புரிகிறதா? தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தானாகவே விலகி ஓடிவிடும். அதை நினைத்து நினைத்து கவலைப்படக்கூடாது. உன்னுடைய மனதை பாதித்த எந்த விஷயத்தை பற்றியும் திரும்ப திரும்ப யோசித்து நீயே உன் நிம்மதியை தொலைத்து விடாதே. அதையெல்லாம் விட்டுவிட்டு நிம்மதியாக இருக்க கற்றுக்கொள். உனக்கு தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத எண்ணங்களையும் தூக்கி எறிந்துவிடு. அவர்களை நினைத்து உன் மனதை போட்டு வாட்டி வதைத்து நீ நிம்மதியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் சந்தோஷத்தை கெடுத்தவர்கள் நிச்சயம் அதற்கான தண்டனையை அனுபவிப்பார்கள். அதை என் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நான் கொடுத்து கொள்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. உன் தேவைகள் நிச்சயமாக நிறைவேறும். உன் ஆசைகள், உன் கனவுகள் நிச்சயமாக ஒவ்வொன்றாக உன் சாயப்பா நிறைவேற்றி தரப்போகிறேன். ஆம் செல்லமே, உன்னுடைய கஷ்டகாலம் கடந்து போகப் போகிறது. நல்லதொரு அத்தியாயம், புது அத்தியாயம் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கப் போகிறது. நீ நன்றாக இருப்பாய் என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கு தோல்வி பயம் என்பதே இனி உன் மனதில் இருக்கக்கூடாது. இதுவே உனக்கு தரும் நான் முக்கிய செய்தி. ஆம் செல்லமே, அடுத்தடுத்து உன் இல்லத்தில் மங்களகரமான பல நல்லதொரு நிகழ்வுகள் நடக்கும். உன் கவலைகளை தீரும்படி நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? ஆனந்த கண்ணீரோடு சாயிக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.